வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வலையை எடுக்கிறோம் பாருங்க. என்னென்ன மீன்லாம் வருதுன்னு பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, ஜிலேபி ஜிலேபி. பாருங்க நண்பர்களே, ஜிலேபியா வருது. அடி அடி சக்க நல்ல சைஸா விழுந்திருக்கான். ஐயோ, கை மேல பட்டுச்சு, கை ஃபுல்லா ஓட்டையாக்கி போட்டுருவான். வாங்க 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 வாங்க. அப்படியோ இன்னும் சீக்கிரமா எடுக்கணும் வலைய. பாருங்க நண்பர்களே, நண்பர்களே மீன் பக்கத்துல பக்கத்துல குவிஞ்சு கிடக்கா.
மஜா மஜா.
சரியான மீன். அடே என்ன ஒருத்தன் இழுத்துட்டு போறான். அடியோ, முள்ளு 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 மாட்டியிருக்கான். வீடு இவனை ஒரு பக்கம் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம். அருமையான மீன், அருமையான மீன், எல்லாம் நல்ல சைஸு, சின்ன மீனே இல்லை. மீனவர் அண்ணன் வந்துட்டு இருக்காரு. கையில் ஒரு பதினஞ்சு கிலோ கிட்ட தேறி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வச்சுக்கோ.